இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்தீங்கன்னா Chick பற்றி தான். என்னென்னா கடைசியாக போட்ட ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன், இது மாதிரி 2 Chick இருக்கிற இடத்துல இப்போ ஒரு Chick தான் இருக்குன்ட்டு. நான் தான் வந்து சிக்கை மாற்றி வச்சிட்டேன். அதுக்கு எதுவும் சம்பவம்லாம் ஆகலை. சம்பவம் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளே மாற்றிடுவோம் அப்படின்ட்டு நான் தான் மாற்றிட்டேன். என்னென்னா ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஒரு Chick பெருசாக இருக்குது, ஒரு Chick சின்னதாக இருக்குது, அதை எப்படி காப்பாற்றுறதுன்ட்டு. அது மாதிரி தான் ட்ரை பண்ணிவிட்டு வந்தேன். இருந்தாலுமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் அதிகமாகிடுச்சா. அதுவும் இல்லாமல் ஃபீமேல் வந்து அடுத்த கிளச்சுக்கு ரெடியாக ஆரம்பிச்சிச்சு. அதனால் அது அவ்வளோவா தீனி கொடுக்க மாட்டேங்குது. மேல் மட்டும்தானா, மேலே எவ்வளோ கொடுக்கும், ஒரு டைம் கொடுக்கும். அந்த ஒரு டைம் கொடுக்கும்போது என்ன ஆகிடுது, பெருசு வாங்கிடுது, சின்னது வாங்க மாட்டேங்குது. அதனால் அந்த Chick எடுத்து அங்கே வெளியில் எடுத்துன்னு போய் கொண்டைக்கிட்ட வச்சுட்டேன். சரி ட்ரை பண்ணுவோம், கொடுத்துச்சுன்னா பார்த்துப்போம், கொடுக்கலன்னா மறுபடியும் எடுத்தாந்து இங்கேயே வச்சுட்டு நம்ம எப்பயும் பண்ணுற மாதிரி அந்த சிக்கை காலைல தீனி கொடுக்க வச்சுட்டு வெளில விட்டுட்டு மறுபடியும் மாற்றி மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. சரி எடுத்துன்னு போய் கொண்டைக்கிட்ட கொடுத்தேன். கொண்டை ஸ்டார்டிங்கில் போட்டு கொத்து கொத்துன்னு கொத்துச்சு. சரி நான் என்ன நினச்சேன், சரி காலைல எடுத்துன்னு போய் விட்டேன். சரி கொத்துட்டா சரி சாயங்காலம் மாற்றி எடுத்துன்னு போயிடலாம், மறுபடியும் எடுத்துன்னு போய் உள்ளே வச்சிடலான்னு பார்த்தேன். சரி சாயங்காலம் போய் தீனி தண்ணி வச்சு கொடுக்குறேன், பார்த்தா கொண்டை வந்து அது ஊட்ட ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே நம்ம பிளான் சக்ஸஸ்ன்ட்டு அப்புறம் தலைவரை மட்டும் இங்கேயே விட்டாச்சு. நான் என்ன பண்ணின்னு இருந்தேன்னா, இந்த கூண்டு கீழே இப்போ நீங்கள் பார்க்குற கூண்டு கீழே விட்டு வச்சுருந்தேன். அது போய் உள்ளே உக்காந்துக்கும். எனக்கு என்ன பயம்னா, இந்த கூண்டு கதவு பக்கத்துலேயே இருக்குதா, சரி பூனை கீனை பார்த்துட்டு குட்டியை தூக்கின்னு போயிடுச்சுன்னா பிரச்சனையாக போயிடும்ல. அதனால தான் கூண்டு உள்ளேயே சேஃபாக வைக்கணும்னு நினச்சேன். கூண்டு உள்ளே இது உள்ளே சேஃபாக வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், தீனி வாங்கிடும், மொத்த தீனியும் வாங்கிடும், அது தீனியே வாங்காது. அதனால் அங்கே எடுத்துன்னு போய் வெளியில் விட்டேன். வெளியில் அந்த புறா ஏற்றுக்குன்ற ஒரு நம்பிக்கையில் தான் எடுத்துன்னு போய் விட்டேன். ஏற்றுக்குச்சு. அதோடய கிளிப்பு லாஸ்ட்டாக வரும் பாருங்கள். ஏன்னா கொண்டையோட Chick வந்து தனியாக தீனியையும் தண்ணியும் குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை. அதனால் கொண்டை ஃபீமேல் இன்னும் அந்த அளவுக்கு ப்ரீடிங்க்கு வரல, அதுக்கு இன்னும் கூண்டு செட் ஆகலைன்னு நினைக்கிறேன். அதனால் வரல. இவங்க கேஜ்லேயே இருந்து பழகினால அடுத்த ப்ரீடிங்க்கு ரெடி ஆகிட்டாங்க. அவங்க ரெடி ஆகலை. இப்போ பாருங்கள் Chick ஊட்டுதா, கொண்டை Chick அதுதான் அவங்க அப்பா வாட்டமே வந்துருக்கு. அவர் வந்து இப்போ தனியாக தீனி எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு, தீனி தண்ணி. அதனால் அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. இதுதான் கொஞ்சம் சின்னதாக, அதனால் தீனி இதுக்கிட்ட வாங்கிக்கிச்சு, நமக்கும் பிரச்சனை இல்லாமல் போச்சு. ஏன்னா ரெண்டுத்தையும் காப்பாற்றணும்ல, அதனால்.
மற்ற பசங்கள்லாம் சாப்பிட்றானுங்க. நான் வீடியோ ரெகுலராக போட்டுன்னு தான் இருக்கேன். பார்ப்போம், கண்டென்ட்டு கிடைக்க கிடைக்க போட்டுன்னு தான் இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஏதோ சொல்லணும்னு நினச்சேனே, கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருந்தேன். எல்லாருமே புறா தான் சொல்லியிருந்தீங்க. எனக்குமே தெரியும் அதான் வரும்ன்ட்டு. இருந்தாலும் நான் ஒரு மெமரிஸுக்கு அதெல்லாம் போடணும்னு நினச்சேன். ஏன்னா யூடியூப்பில் போட்டோன்னா அது அப்படியே இருக்கும். ஃபோனில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ டெலீட் ஆகிடும் ஏதாச்சும் ஒரு ரீசனில். அதனால் யோசித்தேன், பார்ப்போம், சும்மா ஷார்ட்ஸாக வச்சு போடுவேன் மற்ற கண்டென்ட்லாம். எப்படின்னா Chick நல்லபடியாக வளர்ந்து வந்தால் சரி தான். உள்ளே இருக்கிற சிக்கும் வெளியில் இருக்கிற சிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.